2-3 அரசியல் நேர்வுகள் நடக்குது. ஒன்று, ஒரு பக்கத்தில் அனைத்து கட்சி கூட்டம், எல்லோரும் வாங்க, வர வேண்டாம்னு முடிவெடுத்திருக்கக்கூடியவங்க புறக்கணிப்பதாக முடிவெடுத்தவர்கள் கூட வர வேண்டும்னு முதலமைச்சருடைய ஒரு அழைப்பு ஒரு முனையில், இன்னொரு முனையில் பிரசாந்த் கிஷோர் சில கருத்துக்களை சொல்கிறாரு. நேற்றைக்கு அவருடைய விரிவான தமிழ்நாடு அரசியல் குறித்த புரிதல், vijay தமிழ்நாட்டு அரசியல் எப்படி புரிந்திருக்கிறார் என்பதற்கான புரிதல் அப்படின்ற ஒன்று நடந்துட்டுருக்கு. அதற்கிடையில் அதிமுகவில் இந்த நகர்வுகள், இதை நீங்கள் எப்படி மதிப்பிடுறீங்க சார்?
பொதுவாக கட்சி அரசியலில் சில சுமைகள் இயல்பாக இருக்கும். கை சுமை, தோள் சுமை, தலைச்சுமை, பல நேரங்களில் மனச்சுமை உண்டு. இந்த மனச்சுமையை இறக்கி வைத்து விட்டால் மீண்டும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதுதான் எனது பார்வை. திரு ஓ பன்னீர்செல்வமாக இருக்கட்டும் அல்லது மற்றவர்களாக இருக்கட்டும், அவர்கள் மீண்டும் கட்சிக்கு வந்தால் கட்சி பலப்படும் என்கிற நம்பிக்கை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இல்லை, மற்றவர்களுக்கு இருக்கிறது. பொதுவாக அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு அனைவரும் ஒன்றிணைந்து பணியாற்ற வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கிறது. ஆனால் திரு டிடிவி தினகரன் அவரது நிலைப்பாடு தனி கட்சி, NDA கூட்டணி, அப்படி என்றால் பாரதிய ஜனதா கூட்டணி. திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நிலைப்பாடு, அவர் ஒரு குழு வைத்திருக்கிறார், ஒற்றுமை குழு, ஆனால் NDA கூட்டணி. ஆக இதில் அடிப்படையிலே பாரதிய ஜனதா அரசியல் சேர்ந்துதான் வருகிறது. அதாவது இன்றைக்கு நீங்கள் குறிப்பிட்ட அந்த திருமண விழாவாக இருந்தாலும் சரி, அல்லது இதற்கு முந்தைய நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா பக்கம் இருப்பவர்கள் எல்லாம் பழைய அதிமுகவினர், அதிமுகவில் பல்வேறு பதவிகளை வைத்தவர்கள், அவர்கள் ஒரு அணியில் இருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதற்கு எதிரான நிலைப்பாடு தான் எடுத்திருக்கிறார். உதாரணமாக அவர் இப்போது அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்து கொள்கிறார். யாரெல்லாம் கலந்து கொள்ளவில்லை என்று பாருங்கள், முதலமைச்சர் அழைப்பு விடுக்கிறார், ஆனால் யாரெல்லாம் கலந்து கொள்ளவில்லை என்றால் நிச்சயமாக அதுவும் பாரதிய ஜனதாவின் நிலைப்பாட்டில் இருப்பவர்கள் தான். எனவே இந்த ஒற்றுமை முயற்சி என்பது இனிமேல் சாத்தியம் இல்லை என்பதுதான் எனது பார்வை.
ஒற்றுமை இல்லை அப்படின்ற ஒன்றுக்கு இந்த சேரலாம், கட்சி வீக்காக இருக்கு, எல்லோரும் ஒன்றுபட்டால்தான் திமுகவை வீழ்த்த முடியும் அப்படின்னு அதிமுகவுக்குள் எழக்கூடிய அம்சங்களுக்கு அவர் இடம் தரவில்லை அப்படின்னு சொன்னால் அவருக்கு வேறொரு திடமான நம்பிக்கை இருக்கணும். ஒன்று, இவங்கெல்லாம் இல்லாமலே நம்ம ஆட்சிக்கு வந்துட முடியும், கட்சியை நடத்திட முடியும் அப்படின்னு ஒன்று நம்ம நினைக்கலாம். வலிமையான கூட்டணி தனக்கு இருக்குது, கடைசி நேரத்தில் ஒரு கூட்டணி உருவாகிட முடியும் அப்படின்னு நினைக்கலாம். இல்லாவிட்டால் இவர்கள் வந்தால் இப்போ கட்சியில் தனக்கு இருக்கக்கூடிய பிடி முழுமையாக போய்விடும், அது அந்த சமரசத்துக்கு தயார் இல்லை அப்படின்ற அம்சமும் காரணமாக இருக்கலாம். இதில் எது மேலோங்கி நிற்குது அப்படின்னு பார்க்குறீங்க த்ரிஷா?
நவீன வாக்கரசியல் என்பது அனுபவ சமையல் கிடையாது. அதாவது பாரம்பரியமாக நம்ம சமையல் செஞ்சுக்கிட்டே வருவோம். குறிப்பெல்லாம் பெருசாக தேவையில்லை, அது தானே வந்துடும். அந்த ஃபுட்டு வந்து தானே வந்துடும், பழைய டேஸ்ட் மெயின்டைன் ஆகும். ஆனால் இப்போ மாறி வருகிற கால சூழல், பல புதிய கட்சிகள் வருகின்றன. பிரசாந்த் கிஷோர் மாதிரியானவர்கள் வந்து அவர்கள் பல்வேறு கருத்துக்களை சொல்கிறார்கள். அப்படின்னா இப்போ குறிப்பு தேவைப்படுகிறது. இப்போ குறிப்பு எதுலேருந்து எடுக்க முடியும்னா வாக்காளர்கள்ட்ட இருந்தால் நம்ம அந்த உணர்வுகளை எடுக்க முடியும். அனுமானங்களை அப்படிதான் நம்ம பெற முடியும். அனுமானங்களை அடைதல் வந்து வாக்கரசியல் வெற்றி கிடையாது, அனுமானங்களின் துவக்கம் தான் வாக்கரசியலை நோக்கி இட்டு செல்லும். அப்படியான சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படி வெற்றி கணக்கு வைத்திருக்கிறார் என்றால் ஒரு வலிமையான கூட்டணி தொடர்ந்து அவர் சொல்றாரு, மெகா கூட்டணி அமைப்போம்னு. மெகா கூட்டணியில bjpக்கு இடம் இல்லைன்னா வேற யாரு வருவா? ஏற்கனவே தேமுதிக இருக்கு, பாமகவுக்கு ஒரு ஊசலாட்டம் இருக்கு. ஒருவேளை ராஜ்யசபா சீட்டு வந்து அன்புமணி அவர்களுக்கு விட்டு கொடுக்கப்பட்டால் பாமக கூட்டணி அதிமுகவோடு உறுதி என்றே நாம் எடுத்துக்கொள்ளலாம். இது இன்னும் ஒரு 2 மாசத்துல தெரிய போகுது. vijay தான் இப்போ உண்மையான பாயிண்ட். அது 8% 10% 1% இருக்கு, இளைஞர்கள் ஓட்டு இருக்கு. விஜயோட பேச்சுவார்த்தை நடந்ததும் அனைவருக்குமே அது பகிரங்க ரகசியம்தான். பிரசாந்த் கிஷோர் கூட ஒரு கேவியட் வச்சாரு, என்னன்னா டிசம்பர் மாதம் வரைக்கும் தான் இந்த நிலைமை, அதுக்கு பிறகு என்ன வேணாலும் நடக்கும்னா எல்லா கூட்டணியுமே வந்து தேர்தலுக்கு 3-4 மாசத்துக்கு முன்னாடி தானே புருவாகுது அல்லது உருவாக்கப்படுகிறது. அதுக்கு சொல்றதுக்கு பிரசாந்த் கிஷோர் தேவையில்லை. ஆனால் அப்படி என்றால் அது இன்னமும் வந்து அதிமுக எதிர்பார்க்கிறது என்றுதான் நான் பொருள் கொள்கிறேன். அப்படியான ஒரு கூட்டணி அமைந்தால் வெற்றி நிச்சயம் என்கிற ஒரு கணக்கு இருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.